குயில போல கானம் பாடணும், உங்க உசுறு மனசும் உருக உருக தாளம் போடணும். வேர்வை கலந்த மண்ணின் கதையை எடுத்து சொல்லணும், வேர்வை கலந்த மண்ணின் கதையை எடுத்து சொல்லணும். வெள்ளி நிலவை எடுத்து நெத்தியில் உமக்கு பொட்டாக வைக்கணும், அந்த நிலவை எடுத்து நெத்தியில் உமக்கு பொட்டாக வைக்கணும். அந்த கரிச காட்டு அந்த கரிச காட்டு குயில போல கானம் பாடணும், உங்க உசுறு மனசும் உருக உருக தாளம் போடணும். முத்து கடல் பதித்து முத்து கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மன்னலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்த தமிழ் தாயின் தலைமகன் கூத்தன் இருந்தான், குறளரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை அங்கிருந்தாள், அரசியலில் புகழ் வாய்ந்த புகழேந்தி அங்கிருந்தான், நக்கீரன், நன்னாகன், நப்பூதன், அப்பசலை, ஒக்கூர் மாசாத்தி, ஒன்சாத்தான், சிலம்பெடுத்த தக்கோன், காவலர்கள் மூவருமே, காத்து நின்ற வாளுக்கு காவலனாம் நம்பி, பாட்டெடுத்தன் தம்பி, எத்தனை பேர் எத்தனை பேர், யாப்பிலா பாடலேனும் யார் கூறும் கவிதையேனும் மாப்பிளா போல மடியில் வாங்கி காப்பிலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பில்லா தமிழுக்கு என் முதற்கண் வணக்கம். தூய உள்ளம், அன்பு உள்ளம், பெரிய உள்ளம், தொல்லுலக மக்களெல்லாம் ஒன்றே என்னும் தாயில்லம் தனிலன்றோ இன்பம் என்று சொல்வான் பாவேந்தன். அந்த பாவேந்தனுடைய வரிகளுக்கேற்ப தூய உள்ளம், அன்பு உள்ளம், பெரிய உள்ளம் கொண்ட உடுமலை தமிழிசை சங்கத்தின் தலைவர் அவர்களே, தாயெழில் தமிழையும் தமிழரின் கவிதை தன்னை ஆயிரம் மொழியில் காண இப்புவி அவாவிற்றென்றே தோயுறும் மதுவினாறு தொடர்ந்தெந்தன் செவியில் வந்து பாயும் நாள் எந்த நாளோ ஆரிதை பகர்வாரிங்கே என்று பாவேந்தனின் பெருங்கனவை உடுமலை மண்ணில் மீண்டும் உயிர்ப்பித்த நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்த உடுமலை தமிழிசை சங்கத்தின் செயலர் ஐயா அவர்களே, அனைத்து நிர்வாகிகளே, ஆலய சுவர்களை அகலப்பிளக்கிற ஆலமரம் போல நாளை ஓங்கி உயர்ந்து உலகால இருக்கிற என் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களை அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.